Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கின்றார்கள். அது தேவையே இல்லை. காரணம் என்னன்னா, நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் நமக்கு அமையுமானால், நமது மனமும் உடலும் சரியான பாதையை நோக்கி நகருமானால், தர்ம வழியில் நடக்குமானால் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் நம்மை நெருங்குவதில்லை. இந்த சனி பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுகின்ற அந்த மூன்று பயிற்சியோடு சேர்த்து தான் நான் சனி பெயர்ச்சியுடைய பலாபலங்களை சொல்ல போகின்றேன். அப்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பயிற்சி உற்று நோக்கப்படுகின்றது. பலம் வாய்ந்த கிரகம் என்று சொன்னாலும் கூட, பலம் வாய்ந்த கிரகம் என்று பார்த்தால் கூட குரு பகவானும் ராகு கேதுவும் சனி பகவானையும் தான். இந்த கிரகங்களுடைய பயிற்சி கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களை ஆகிய நமக்கும் கூட சில மாற்றங்களை தரும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அச்சம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதிர்பார்த்தா சனி பயிற்சி தான். என்னுடைய ஜோதிட அனுபவத்துல, பிரசன்ன ஜோதிட அனுபவத்துல பயமோ அச்சமோ துளியும் தேவையில்லை சனி பகவானை பொறுத்தவரை. நாம் செய்த கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடிய கர்மகாரகன் மட்டுமல்ல, ஆயுள்காரகனும் இவனேதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீதி தேவன் என்று நான் இவனை சொல்லுவேன். அதாவது ஒரு மனிதன் தான் செய்கின்ற வினைக்கேற்ற விளைவை சரியான நேரத்துல சரியான தருணத்தை தரக்கூடியவன் சனி பகவான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் இருந்து அவரை மீனத்திற்கு பயிற்சியாகின்றார். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பிரகாரம் இந்த சனி பகவானுடைய பயிற்சியானது கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரர்களே, அப்பா சிந்துகின்ற கண்ணீர், எத்தனை வேதனைகள், எத்தனை துரோகங்கள், எத்தனை ஏமாற்றங்களை மன ரீதியா உடல் ரீதியா தொழிலில் சந்தித்து விட்டீர்கள். இதெல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கலங்கி நிற்பதாலோ கண்ணீர் சிந்துவதாலோ எந்த பலனும் நமக்கு இல்லைங்க. எந்த வழியாக இருந்தாலும் நமக்கு வந்தால் நாம் தான் அனுபவிக்க வேண்டும் என்பதை போல யாரு கூடயும் கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை, யாருக்கும் துரோகம் செய்யவில்லை. ஆனால் நாம் மட்டும் ஏன் இவ்வளவு கண்ணீர் சிந்தினோம் என்றெல்லாம் யோசிக்கிறோம் அல்லவா?
கர்மம் தான் காரணம். செய்த வினைக்கேற்ற விளைவுதான். ஏழு தலைமுறை செய்த சாபபாவங்கள் நம்மை தொடர்வதை இதன் மூலமாக உணர்ந்து கொள்ளலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது கடகம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்ததுதான் காரணம். என்ன அலைச்சல் ஒரு தொழில, அந்த தொழில எவ்வளவு போட்டி பொறாமை, எத்தனை இழப்புகள், ஒரு நல்ல அழகான ஒரு வாழ்வு, அந்த வாழ்வை இழந்து தவிக்கின்ற ஒரு நிலைதானே. கவலையே பட வேண்டாம், அப்படியே புரட்டி போட போகின்றார். மற்ற கிரக ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை சொல்லிவிட முடியாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு இந்த சனி பெயர்ச்சி தொடங்குகின்ற ஒரு இரண்டு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். அதே நேரத்துல புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாயும் வக்ர நிவர்த்தி ஆகிவிடப் போகின்றார்கள். இந்த ரெண்டு கிரகமே வக்ர நிலையிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி. அருமையான ஒரு சந்தர்ப்பம். கவலையே பட வேண்டாம் என்றுதான் நான் சொல்லுவேன். வெறும் ஆறுதல் வார்த்தை அல்ல, அனுபவம் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு பூசம் ஆயில்யம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டு இப்ப பாத்தீங்கன்னா பாக்கிய சனியாக பலன் தரப்போகின்றார். நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ, எதை எங்கெல்லாம் அவமானப்பட்டீர்களோ அது இருந்து ஒரு நல்ல மாற்றம். இதுவே ஒரு ஆறுதல். மனோதைரியம் குறைந்து ஒரு நல்ல ஒரு திடமான முடிவு எடுக்க முடியாமல் போராடிய மனத்திற்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய செய்தி. அதே நேரத்துல மதில் மேல் பூனையாக வலமாய் இடமாய் என்று யோசிக்காமல் ஒரு குழம்பி போன ஒரு நிலையில ஒரு நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணமும் இதுதான். நீங்க எதை இழந்தாலும் சரி, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல தருணம். ஏதோ எதன் காரணமாக யார் காரணமாக இத்தனை வேதனைகளை அனுபவித்தீர்களோ அவரே உங்களை கை தூக்கி விட போகின்றார். அவரே உங்களுக்கு கை கொடுக்க போகின்றார். அவரே உங்களுக்கு இந்த இரண்டரை மூன்று வருடம் உங்கள் துணை நிற்க போகின்றார். அவர்தான் சனி பகவான். அதே நேரத்துல வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு அருமையான தருணம். குரு பகவானும் செவ்வாயும் வக்ர நிவர்த்தியுமான ஒரு அருமையான காலம். மூன்று கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார்கள். எடுக்கும் புதிய முயற்சிகளை நல்ல பலனை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி பெயர்ச்சி. அதே இடையே கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருப்பத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து இருவருக்குள்ளே ஒரு ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணமும் இந்த சனி பெயர்ச்சி தான். எல்லா பிரச்சனைகளும் தீர்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். களத்திரகாரகன் சுக்கிரனால பண தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகின்ற ஒரு சூழ்நிலையும் அவர் அமைத்து தருவார். சிலருக்கெல்லாம் புதிய வீடு கட்டுகின்ற யோகம். ஒரு மனம் வாங்கினா அந்த மனை கட்டி முடிக்கவில்லை, எத்தனை பிரச்சனைகள். வாங்கிய மனையை கட்டி முடித்து குடிபுகுகின்ற ஒரு அருமையான தருணத்தை பூமிகாரகன் செவ்வாய் உங்களுக்கு கடகராசிக்காரருக்கு அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனோம்னா குரு அமர்ந்து யோக நிலைகளை வாரி வழங்கி வருகின்ற ஒரு அருமையான தருணம் இதை தருதான். நெருக்கடியான நிலை இருந்தாலும் கூட, சில சில நெருக்கடிகள் வந்தாலும் கூட தனி திறமையால் எந்தவித நெருக்கடியையுமே சமாளித்து செய்து முடிக்கக்கூடிய பலத்தை சனி பகவான் தருவார். குரு பலமாக இருப்பதனால பணவரவுக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூர பயணங்கள்ல கடுமையாக போராடிய உங்க வாழ்க்கையில இறுதி வெற்றியை அடைய போவது என்னவோ கடகராசிக்கு தான். அதே நேரம் அஷ்டமத்த சனியினுடைய முடிந்து பாக்கிய சனியாக வருகின்ற ஒரு அருமையான தருணம். இந்த தருணம் தான் நீண்ட காலமாக பகையாக இருந்த உறவு நட்பாக மாறும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். தடைகள் தானாக விலகும். தனுசு ராசிக்காருக்கு புதன் செல்லுகின்றார். அதே நேரம் ஆறாம் இடத்திற்கு வரும்பொழுது விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோக பலனையும் தரப்போகின்றார். ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்துல ஆத்துல போட்டாலும் அளந்து போடு என்பதை போல கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும். ராகுவை பொறுத்தவரை சற்று எனக்கு சங்கடத்தை தருவாரோ என்று ஒரு பயம் இருக்கின்றது. மனம், அந்த மனசு அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். உடல்நல அதிக கவனமாக இருந்து விட்டாலே சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லை. ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், சனி பகவானுடைய பார்வை உங்கள் மீது இருக்கின்றது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம சனி முடிந்தாலும் பாக்கிய சனியாக இருந்தாலும் கூட அதை அனுபவிக்கணுங்க. நூறு ஏக்கர் நிலம் இருக்கு, ஆள் அம்பு படை இருந்தாலும் கூட அனுபவிக்கலுங்க. ஒருவேளை கஞ்சி குடிச்சாலும் கூட அது நம் உடலில் சென்று சேர வேண்டும். நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் கூட நிம்மதியா வாழணுங்க. நல்ல தொழில் அமைந்தாலும் கூட அந்த தொழில் முன் தனக்கு பிறகு தன் வம்சம் வரணுங்க. அந்த வகையில ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏற்கனவே எத்தனையோ வேதனைகளை அனுபவித்தவங்க வாழ்க்கையில நிம்மதியை பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். மூன்று பலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த மூன்று பலத்தையும் கடந்த காலத்துல என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் கடந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனிகளை இழந்த நீங்கள் இப்ப பாத்தீங்கன்னா பாக்கிய சனி. இந்த பாக்கிய சனிகளை இழந்ததை பெறுகின்ற ஒரு அருமையான தருணம். அதே நேரம் சனி பகவானுடைய அருளை நீங்கள் முழுமையாக பெறணும். தெய்வ பலம் தேவைப்படுவதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு உங்க கையினாலே அபிஷேகம் பயின்று அவர் பாதம் பணிவீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு தைரியமும் மனோபலமும் கிடைப்பதோடு ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி கடகராசி.